அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம். நவம்பர் 11ஆம் தேதி முதல் வேகமெடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பால் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் கதறி கதறி அழுதாலும் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வேகமெடுக்கும் வக்ரகுரு உச்சம் பெற்ற அமைப்பில் வேகம் எடுக்கிறாருங்க. உச்சம் பெற்ற அமைப்பில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. எனவே ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன? அது மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர்தான் குரு பகவான். அவர் தனாதிபதியும் லாபாதிபதியுமாக கும்பராசிக்காரர்களுக்கு இருப்பதோடு மட்டுமல்லாது ரூணரோக சத்ருஸ்தானத்தில் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வரக்கூடிய வேளையில் உச்ச நிலையில் இருந்து வக்ரகதியில் திரும்புகிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் வக்ரம் பெற்ற அமைப்பில் திரும்புகிறாருங்க. ரூணரோக சத்துருஸ்தானமாகிய 6இல் வக்ரம் பெற்று 5ஆம் இடத்தை நோக்கி வருவது உறுதியாகவே சாதகமான நன்மை நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் பொதுவாகவே நவ கிரகங்களிலே முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவானை எந்த ஒரு கிரகமும் பகை கிரகமாக பார்ப்பதில்லை. நட்பு கிரகமாக சமகிரகமாக மட்டும்தான் பார்க்கின்றன. எனவேதான் வானியல் அரசன் நவ கிரகங்களின் தலைவன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிரடியான நன்மையை அள்ளிக் கொடுக்கும் மிகப்பெரிய அளவில் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அவர் வக்ரம் பெறுவதால் சில விஷயங்களில் போட்டிகள் பொறாமைகள் அதிகரிக்கலாம். கதறி கதறி அழுதாலும் பணிச்சுமை அதிகரிக்கும். எதிர்பாராத அலைச்சல் அதிகரிக்கலாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவை. இது போன்ற விஷயங்களில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக பெரிய அளவில் நற்பலன்கள் கிடைக்க இயலாத அமைப்பு குரு வக்ரம் பெறுவதால் இருக்கிறது. ஆனால் அதே வேளையில் குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் அவர் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றான 5ஆம் இடத்தை நோக்கி நகர்வது அமோகமாக வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ருணரோக சத்ருஸ்தானம் ஆகிய 6ஆம் இடத்தில் வக்ரம் பெற்றிருப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அற்புதமான தருணமாக குருவினுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டமானது உறுதியாகவே அமைய போகிறது. ஏனென்றால் நவம்பர் 11ஆம் தேதி வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவான் டிசம்பர் மாதத்தில் பின்னோக்கி நகர்ந்து 5இல் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். மார்ச் மாதத்தில் தான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இப்படி அடுத்த சில மாதங்களுக்கு அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் வலம் வருவதால் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அற்புதமாக கிடைக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே இந்த வேலையை மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேலையை உறுதியாக மாற்றி கொடுக்க போகிறார். அதிலும் குறிப்பாக உங்களுடைய வயதிற்கு ஏற்றவாறு மாணவ மாணவியருக்கு கல்வியில் பெரிய அளவில் கவனம் செலுத்தவில்லை, கவனச்சிதறல் அதிகமாக இருக்கிறது. ஒரு முறைக்கு 10 முறை படித்தாலும் மனதில் பாடம் பதியவில்லை என்று கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் மாணவ மாணவியருக்கும், அதே சமயம் குடும்ப பிரச்சனைகள் என்னை கல்வியில் கவனத்தை செலுத்த விடாமல் தடுக்கிறது என்று வேதனைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கும், உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் சாதகமாக கைகூட மாட்டேங்கிறது என்று புலம்புகிறவர்களுக்கும், அதே போன்று நன்கு படித்து முடித்ததற்கு பிறகு என் குடும்பத்தை மகிழ்ச்சியாக பார்த்துக் கொள்வேன் என்று நினைத்தவர்களுக்கு படித்து முடித்ததற்கு பிறகு நல்ல வேலை வாய்ப்பு அமையாத சூழல் இருக்கக்கூடிய இந்த வேளையில் வருமானம் போதிய அளவிற்கு இல்லை, வருமானத்தை எப்படி உயர்த்துவது என்று தெரியவில்லை என பல்வேறு வகையில கதறி கதறி அழுது கொண்டிருப்பவர்களுக்கும், திருமண வயதை கடந்தும் திருமண பாக்கியம் அமையாமல் பல்வேறு வகையான சங்கடங்களை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும், திருமணம் முடிந்தாலும் கூட இல்வாழ்க்கை சிறப்பானதாக அமைய முடியாமல் குடும்பத்தை நடத்தக்கூடிய அளவிற்கு வருமானம் கிடைக்காமல் பல சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும், வாழ்நாள் முழுவதும் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எப்படியோ ஓட்டி வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றிவிட்டேன், இறுதி காலகட்டத்திலாவது மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நினைத்தால் இறுதி காலகட்டத்திலும் பிரச்சனையும் சிரமமும் கதறி கதறி அழுது கொண்டிருக்கக்கூடிய சூழலில் என்னை துரத்துகிறது என்று நினைத்து புலம்பக்கூடிய கும்பராசிக்காரர்கள் அனைவருக்குமே உறுதியாக உங்களது வயதிற்கு ஏற்றவாறு பல்வேறு வகையான சிரமங்களையும் சிக்கல்களையும் சிக்கி தவித்து அதிலிருந்து மீளவே முடியவில்லை, மீள முடியாத பிரச்சனை என்று நினைக்கக்கூடிய அனைத்து கும்பராசிக்காரர்களுக்கும் உறுதியாகவே இந்த வேளையில் அந்த பிரச்சனையிலிருந்து மிகவும் சிறப்பாகவும் நன்மை நிறைந்த வகையில முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே மீளவே முடியாது என்று நினைத்த பல பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வெளிவருவதற்கான சந்தர்ப்பத்தை குரு பகவான் வக்ரம் பெற்றாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தமாகிய 5ஆம் இடத்தை நோக்கி நகர்வதால் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக வேகம் எடுக்கும் வக்ரகுருவின் அமைப்பால் மிக சிறப்பான அதிரடியான மாற்றம் வலுவாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தை தவறவிடாமல் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களுடைய வாழ்வில் அதிரடியாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் மிகவும் சிறப்பாக கிடைக்கும் தருணமாக அமைய போகிறது கும்பராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் எவ்வளவு பெரிய நெருக்கடி சிரமம் என்று சொன்னாலும் கூட அவை அனைத்திலும் இருந்து மீண்டு வெளிவரக்கூடிய வகையில் ஒரு குறுகிய மனப்பான்மையோடு சிந்திக்காமல் உலகளாவிய சிந்தனையை மேம்படுத்தக்கூடிய வகையில் அகண்ட பாதையில் சிந்திப்பதால் மிக பெரிய அளவில் பொற்காலம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய வக்ர பயிற்சி காலகட்டம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அமையப் போகிறது. பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிக்கல்கள், சவால் நிறைந்த பணிகள் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தையும் சமாளித்து மிக பெரிய அளவில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உங்களுடைய திறன் அதிகரிக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் நம்பிக்கையுடன் செயல்படுவதோடு பல நுட்பமான நுணுக்கமான விஷயங்களை சிறப்பாக செயல்படுத்தி நம்பிக்கையுடன் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிக வலுவாக கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து பல நல்ல காரியங்கள் கிடைப்பதோடு நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல நிகழ்வுகளை மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. இதன் காரணமாக பெயர் புகழ் அதிகரிக்கும். கடினமாக உழைத்த உங்களுக்கு அதற்கான அங்கீகாரமும் பாராட்டமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தொழில் செய்பவர்கள், வணிகர்கள் என அனைவருக்குமே நல்ல லாபம் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் தற்போது 2, 10, 12 ஆகிய இடங்களை பார்க்கக்கூடிய வேளையில் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து லாபத்தையும் ஜென்மராசியையும் பார்க்க போகிறார். எனவே உறுதியாகவே குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் லாபம் பல மடங்கு உயரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. தவறவிடாமல் சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் குரு பகவான் வக்ரம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு தீர்க்கவே முடியாத பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதோடு நிலுவையில் பாதியில் நின்ற பணிகளை இந்த தருணத்தில் தொடர்ந்து மேற்கொண்டு சிறப்பான வெற்றி வாய்ப்பை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. உறுதியாகவே குரு பகவான் இந்த வேளையில் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளை நிச்சயம் நிறைவாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பால் பாதியில் நின்ற பல பணிகளை கும்பராசிக்காரர்கள் விரைவாகவும் அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பாதையில் நின்ற வீடு கட்டுதல், தொழில் ரீதியான பணிகள், சுப நிகழ்வுகள் உள்ளவற்றை மிகவும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நிதி நிலை உயரும், வருமானம் உயரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் எதிரிகளை கூட கண்ணியமாக கட்டுப்பாடுடன் நடத்துவதால் எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பதோடு திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே அமைகிறது. அதிலும் குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிதாக வீடு, நிலம், வீட்டுமனை, வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய சந்தர்ப்பமும் விவசாய நிலங்கள் வாங்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் உறுதியாகவே புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு இல்வாழ்க்கையை இனிமையானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. காதல் வாழ்க்கை எப்படி இனிமை தரக்கூடிய விதத்தில் பெரிய அளவில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கிறதோ அதே போன்றுதான் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குடும்ப வாழ்க்கை சிறப்பான மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் நிச்சயமாக கட்டுப்படுத்தும். நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் எளிய முறையில சாதகமாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இதை உங்களது அனுபவபூர்வமாக உணரக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. உங்களுடைய அனுபவ அறிவும் இந்த நேரத்தில் இந்த பிரச்சனை வரும் என்பதை தெரிந்து அதை எதிர்கொள்ளக்கூடிய நல்ல வலுவான ஆற்றலும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழலாக இருந்தாலும் பொய் சொல்லாமல் உங்களுடைய வாக்கு பலம் அதிகரிப்பதால் நன்மதிப்பு பல மடங்கு அதிகரிப்பதோடு மரியாதை மிகப்பெரிய அளவில் உங்களை தேடி வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி ரீதியாக இருக்கக்கூடிய உயர்கல்வி சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் நினைவாற்றல் உள்ளிட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கல்வி ரீதியான பணிகளில் சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே இந்த தருணத்தில் ஆசானாக ஆசிரியராக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் அற்புதமாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே மாணவர்களின் கல்வி அறிவு மிகவும் சிறப்பாக அதிகரிக்கும். சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை மேற்கொண்டு நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. கும்பராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் பல பணிகளை அதிரடியாகவும் தடாலடியாகவும் வேகம் எடுக்கும் வக்ரகுருவினால் செய்து முடிக்க முடியும். கதறி கதறி அழுகின்ற நிகழ்வுகளில் கூட நல்ல மாற்றம் கிடைப்பதோடு உங்களுடைய செயல்பாடுகள் திருப்தி கிடைக்கக்கூடிய வகையில் புதிதாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அப்படி உயர் பதவிகளும் பொறுப்புகளும் கிடைத்தாலும் கூட அதிகார தோரணையில் பணிகளை செய்து முடிக்காமல் இந்த தருணத்தில் அரவணைத்து மற்றவர்களை அன்பால் நுணுக்கமாக பயன்படுத்தி மிகப்பெரிய அளவிலான அசாதாரண காரியங்களை கூட எளிதில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் வலுவாக கிடைக்கிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனியார் துறை, அரசு துறை என எந்த துறை ரீதியாக நீங்கள் பணியாற்றினாலும் உங்களது துறை ரீதியான வளர்ச்சியும் எதிர்பார்க்கக்கூடிய விருப்ப இடமாறுதல் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. வருமானத்தை உயர்த்தக்கூடிய தருணமாக உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அமைவதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை நிச்சயமாக தவிர்க்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அசையும் அசையா சொத்துக்களை தங்களுடைய பெயரில் வாங்குவதோடு வில்லங்கம் நிறைந்த சொத்துக்களை விற்று வில்லங்கம் இல்லாத புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் முன்கூட்டியே சந்தித்த கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய சிரமங்களில் நல்ல ஒரு மாறுதல் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நமக்கு மீறிய சக்தி ஒன்று இருக்கிறது என்பதை உணர்ந்து சற்று கூடுதலாகவே ஆன்மீகம் சார்ந்த பணிகளை அதிரடியாகவும் சிறப்பாகவும் மேற்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஆன்மீக பணிகளை சிறப்பாக மேற்கொள்ள முடியும். அன்னதானம் உள்ளிட்ட பல நற்காரியங்களை இந்த தருணத்தில் சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் குரு வக்ர பெயர்ச்சி துவங்கியவுடன் ஒருமுறை ஆலங்குடி திருத்தலம் சென்று குரு பகவானை தரிசித்து வாருங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாக உங்களுடைய வாழ்வில் கிடைப்பதோடு மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த தருணமாக நிச்சயம் கும்பராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும்.